Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான மெத்தடில் ஒரு பேட்டர்ன் கணக்கு கொண்டு வரோம். அந்த பேட்டர்ன் கணக்கு உங்களுக்கு ஒத்து வந்தால் கட்டாயமாக நீங்கள் எடுத்துங்க. நம்ம சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். அருமையான ஒரு மெத்தடில் இன்றைக்கி வந்து இது மாதிரி தான் அமையறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது சூட்டபிள் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஏ போர்டுலேருந்து சி போர்டு வரைக்கும் நமக்கு ரெண்டு ரெண்டு வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சமாக பாருங்கள். நீங்கள் இதில் வந்து நமக்கு ஏ போர்டு 1ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 1ஆம் நம்பர் எப்படி வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் பாருங்கள். 126 அப்படிங்கிற நம்பர் இருக்கா? 126. அப்போ நமக்கு இங்கே 1ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா 126 126 இந்த மாதிரி மெத்தட். ஏன்னா ஏற்கனவே 26ங்கிறது நமக்கு கிடச்சாச்சு. அப்போ நமக்கு 26ங்கிறது கிடச்சாச்சுன்னா இங்கே 1ஆம் நம்பர் வைக்கிறது மட்டும்தான் பாக்கி. 126ங்கிற இந்த மெத்தடு நமக்கு செட் ஆயிரும் இல்லையா? அப்போ நமக்கு 126க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நம்ம ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வைக்கிறது மூலியமாக அந்த 1ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 126 அப்படிங்கிற நம்பர் வந்துடும். 126க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதுதான் வந்து ஏ போர்டுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா 1 9 9. இன்னும் இதோட இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1ஆம் நம்பர் 9 நம்பர் 1ஆம் நம்பர் அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி மெத்தடை பயன்படுத்தி கூட நமக்கு திரும்ப 1 9 1 அப்படின்னு திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். அப்போ வந்து நமக்கு என்ன வரணும் இங்கே இந்த மாதிரி மெத்தட். அதே மாதிரி இந்த மாதிரி மெத்தடு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படின்னு கேளுங்களேன். இங்கே வந்து பாருங்கள், நமக்கு என்ன வந்திருக்குன்னா 1 0 9 1 இதே மெத்தடை நம்ம பயன்படுத்தி மறுபடியும் ஒரு 0 இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா அதே தான் பேட்டர்ன் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். 1 9 0. அப்போ நமக்கு இங்கே 1 9 0 1 9 1 இப்படி பார்த்தாலும் 0 26. அதே மாதிரி இப்படி பார்த்தாலும் நமக்கு 0 126. இந்த மாதிரி மெத்தடை பயன்படுத்தி, ஏன்னா ஏற்கனவே வந்து 126ன்னு வந்திருக்குல்ல, இப்போ 0 26ன்னு வரக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, நம்ம அதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம்ல. அப்போ நமக்கு பார்க்கும்போது நமக்கு இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ், அதாவது 9 நம்பர் 9 நம்பருக்கு 0வும் 9 நம்பருக்கு 1ஆம் நம்பரும் நமக்கு இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் காமிக்குது. ஏ போர்டில் நமக்கு 9 நம்பர் அல்லது 1ஆம் நம்பர் அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த பேட்டர்ன் என்ன சொல்கிறது, 126ன்னு ஆடினாலும் இங்கே 1ஆம் நம்பர் வரணும். அப்படி இல்லை 190 அப்படின்னு ஆடினாக்கா இங்கே வந்து 0ன்னு வரணும். 190. ஏன்னா 190க்கான பேட்டர்னுங்கிறது நமக்கு இருக்குது. அதே மாதிரி 126க்கான பேட்டர்னுங்கிறது நமக்கு இங்கே இருக்குது. அப்போ இது ரெண்டையும் பயன்படுத்தி பார்க்கும்போது நமக்கு இந்த ரெண்டு நம்பர் ஏ போர்டில் 0 அல்லது 1 அப்படிங்கிற நம்பரை நம்ம இங்கே ஸ்பெஷலாக எதிர்பார்க்கலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் நாளைக்கு நம்ம பேட்டர்ன் மேட்சாக கொண்டு வரோம். பேட்டர்னுக்கான மேட்சாக கண்டிப்பாக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது நமக்கு பி போர்டு. பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு என்னங்க வரப்போகுது நாளைக்கு? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன இருக்குது, 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இருக்குது இல்லையா? இப்போ 1 2 இந்த ரெண்டு நம்பரை பேச வச்சு நமக்கு நாளைக்கு என்ன மாதிரியான நம்பர்கள்லாம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். இப்போ வந்து 123 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த 123ங்கிற நம்பரு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த பேட்டர்னில் அமையுது. 123னா இங்கே மேலேருந்து பார்க்கணும், நம்ம கீழேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலேருந்து பாருங்கள் 123. அதே மாதிரி கீழே கொஞ்சம் அப்படியே கீழே வாங்க 2 1 3 2 1 3 அதே மெத்தட் தான். மறுபடியும் இங்கே 3 நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அப்படி கீழே இருக்குங்களா, என்ன வந்துருச்சு? அதே மெத்தேடு தானே. அப்போ 1 2 3 ஒரே மாதிரி மெத்தேடு தான் வருது. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது பி போர்டில் நமக்கு திரும்ப வரலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. புரியுதுங்களா? இப்போ நமக்கு இந்த பக்கம் 3 நம்பர் 1 2 3 இந்த 3 நம்பர் 1 2 வந்துருச்சு. இந்த 3ஆம் நம்பர் கீழே வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட் வரும்? மறுபடியும் அதே தான் வருது. அப்போ நமக்கு இந்த 3 நம்பர் கரெக்டாக வச்சாச்சு, 4 3 நம்பர் வச்சாச்சு. இந்த 4ஆம் நம்பர் ஒரு நம்பர் வச்சா 4 நம்பர் ஒரே மாதிரி வந்துடும் இல்லையா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா மறுபடியும் வந்து 3ஆம் நம்பர், ஏன்னா ஏற்கனவே 6ஆம் நம்பர் கீழே இருக்குது, இந்த 6ஆம் நம்பர் தூக்கி மேலே வச்சாச்சு. அப்போ 6ஆம் நம்பர் மேலே வந்துருச்சு. அப்போ நமக்கு இங்கே 3ஆம் நம்பர் கீழே வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது நமக்கு பி போர்டில் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு அது மாதிரி இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் அந்த மாதிரி தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 123 1 2 3 அப்படிங்கிற மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி எதை வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. அடுத்தது வந்து நம்ம இன்னொரு நம்பர் என்ன எதிர்பார்க்குறோன்னா இங்கே பாருங்கள், 1ஆம் நம்பர் இங்கே வந்தாச்சு, 2ஆம் நம்பர் வந்தாச்சு, 8ஆம் நம்பர். அப்போ 128. அப்போ 128க்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? மேபி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 128. ஏன்னா இங்கே இருக்குது நமக்கு ஏற்கனவே. இந்த பேட்டர்ன் வைஸாக தான் எப்பயுமே ஆடுறாங்க அப்படின்னா இந்த பேட்டர்ன் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிரும். அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா அன்றைக்கி நம்ம கொடுத்த ஒரு பேட்டர்ன் சூப்பராக மேட்ச் ஆச்சு. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி நமக்கு நம்பர் நிறைய வந்து பேட்டர்னில் மேட்ச் பண்ணி நிறைய வின்னிங் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி நம்ம மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பாருங்கள், இப்போ நம்ம 1ஆம் நம்பர் வந்துருச்சு, 9ஆம் நம்பர் வந்துருச்சு. சரிங்க, இந்த 2 நம்பர் வந்துச்சு. ஏன் 0 வராதுங்கிற என்ன நிச்சயம் இருக்குது? கண்டிப்பாக வரும். அப்படி வந்துச்சுன்னா நமக்கு ஏன் அது பி போர்டில் வரக்கூடாது? ஏற்கனவே அதே மாதிரி பேட்டர்ன் தான் இங்கேயும் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ நமக்கு 0 வந்தாச்சு, 1ஆம் நம்பர் வந்தாச்சு, 9ஆம் நம்பர் வந்தாச்சு. அடுத்து 0 வந்துச்சுன்னாவே இந்த பேட்டர்ன் முடிஞ்சது. அப்போ நாளைக்கான வாய்ப்புங்கிறது 0வுக்கு இருக்கலாம் இல்லையா? அப்போ நம்ம அதையும் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்காத நம்பர் நம்ம கொடுக்கல, நம்ம கணக்கில் என்ன வருதோ அதான் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், அதே மெத்தட் தான். நம்ம ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. சரிங்களா? சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் நமக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே 0 வந்துருச்சு. 0 வந்து நமக்கு கொடுத்து 1ஆம் நம்பர் வந்துச்சு. 1ஆம் வந்து வந்தால் 126, அதே மாதிரி 0 26 மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 1 9 0 1 1 1 இங்கே மேலே இருக்குது அதே மெத்தடு. ஸோ இந்த ரெண்டு பேட்டர்னையும் கம்பைன் பண்ணி தான் ஒவ்வொரு நம்பர் ஒவ்வொரு பேட்டர்னையும் கொண்டு வரோம். இப்போ அதே மாதிரி மறுபடியும் நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, சி போர்டில் ஏதாவது நம்பர் மேட்ச் ஆகுதுங்களா அப்படின்னா எனக்கு 7ஆம் நம்பர் மேட் அவுட், 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படிங்க 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா அதுக்கும் ஒரு சில பேட்டர்ன்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த 7ஆம் நம்பர் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே மெத்தடை பயன்படுத்தி மறுபடியும் நமக்கு அதே மெத்தடில் நமக்கு திரும்ப வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் இங்கேயும் பாருங்கள், சரிங்களா? அதே மெத்தடு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். 697. சரிங்களா? 697. ஏழாம் நம்பர் திரும்ப நமக்கு எங்கே வரணும்? சி போர்டில் வரணும். சி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அப்போ சி போர்டில் நமக்கு என்ன வரும்? 697ன்னு வந்துச்சுனாக்கா ஏற்கனவே நமக்கு 6ஆம் நம்பர் வந்தாச்சு, 9 நம்பர் வந்தாச்சு. அடுத்து 7ஆம் நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு 697ங்கிற இந்த நம்பர் வந்துடும். அப்போ நமக்கு நாளைக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எங்கே அழகாக வருது? சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் தான் நமக்கு வருது. சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படி வந்தாலுமே பாருங்கள், முதல்ல வந்து 127 அப்படிங்கிற நம்பரும் நமக்கு இங்கே செமையாக மேட்ச் ஆகுது. 127க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே நமக்கு 126 வந்துருச்சு, 126 வந்துருச்சுங்க. அடுத்து 127க்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இதே நம்பர் திரும்ப 126ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 969 இல்லைங்களா? அந்த மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகுதுங்க பாருங்கள். 969 எங்கெங்கே இருக்குது அப்படின்னா அங்கே பாருங்கள். 9 நம்பருக்கு மேட்சாக 969ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 969 அப்படிங்கிற அதே நம்பர் அதே பேட்டர்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்கள், 969 வருதா? அதே மெத்தடை பயன்படுத்தி 6ஆம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் என்ன வரும்? 969 அந்த மெத்தட் மறுபடியும் வந்துடும். சரிங்களா? அதனால தான் நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வந்து விழுந்துச்சுன்னா கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழும். 9 + 6 9. ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர் நமக்கு வந்திருக்கு. அதே நம்பர் தான் நம்ம இங்கே மறுபடியும் கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்சு இப்படி, ஏன்னா 8 9 8 வந்துருக்கு பாருங்க. பாருங்கள், 8 9 8 9 அப்படி வந்துருச்சா? அதே மாதிரி 9 6 9ங்கிற அந்த மெத்தோடு நமக்கு பயன்படுத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்க. பாருங்கள், 9 6 9 1 6 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் திரும்ப கொடுக்குறோம். திரும்ப இந்த பேட்டர்ன் உங்களுக்கு மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்கு. சரிங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன் தான் ரொம்ப ரொம்ப எப்பயுமே வந்து சூப்பராக பெனிஃபிட்டான ஒரு நம்பர் எடுத்து கொடுக்கும். ஆக மொத்தம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 0ங்கிற ரெண்டு நம்பர், பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8 அல்லது 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7 6. சரிங்க? இது பேட்டர்ன் மூலியமாக நமக்கு வந்த நம்பர். இதுக்குள்ளே அது உங்களுக்கு செட் ஆகுது, மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகமாக இந்த மாதிரி எடுக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அது போக சம்டைம்ஸ் சூப்பராக மேட்ச் ஆயிடும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். இப்போ உங்கள் கணக்கில் எது நீங்கள் இப்போ நம்ம கொடுத்துருக்க ரெண்டு நம்பர் இதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்குலேயும் இந்த மாதிரி நம்பர்கள் வந்து அதிகமாக மாட்டும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது 0. சரிங்களா? எனக்கு ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய அதே மாதிரி 7 நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.